எல்லாரும் ஒரு செகண்ட் உங்கள் கண்ணை மூடி நம்ம இந்தியா மேப் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். மேலே ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேருந்து கீழே தனுஷ்கோடி வரைக்கும். இப்போ உங்கள் எல்லாரும் மனசுலையும் ஒரு ஃபிகர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக அந்த ஃபிகரில் இன்னொரு கண்ட்ரியும் சேர்ந்து வந்திருக்கும். அந்த கண்ட்ரி பேர் தான் ஸ்ரீலங்கா. நம்ம ஸ்கூல் படிக்கிற டைம்லேருந்து இப்போ வரைக்கும் இந்தியன் மேப் அப்படின்னு சொன்னாலே ஸ்ரீலங்கா அது கூடவே வந்துடும். ஆனால் ஸ்கூல்லேருந்து இப்போ வரைக்கும் ஏன் நம்ம நாட்டு மேப்பில் இன்னொரு நாடு இருக்குது அப்படிங்கிற கேள்வியே வந்ததே இல்லை. சொல்லப்போனால் அது இன்னொரு நாடுங்கிற அந்த தாட்டே வந்ததில்லை. ஆனால் இப்போ தான் திடீர்னு அந்த கேள்வி வந்துச்சு. ஸோ அந்த கேள்வி நோக்கி ஆன்சர் தேடி போகும்போது தான் நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள் தெரிய வந்துச்சு. ஸோ ஏன் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கும் வந்திருந்தா இந்த வீடியோவில் அதுக்கான பதில் இருக்குது. ஸோ வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் ஒரே நாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், ஆனால் இல்லை அப்படிங்கிறதான். ஸோ என்னடா நீ குழப்புற அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுமார் 130 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கண்டம் எல்லாம் ஒரே கண்டமாக பாஞ்சியா அப்படிங்கிற ஒரு கண்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த சமயத்தில் ஸ்ரீலங்கா india கூட தான் இருந்துச்சு. அதனால தான் india, அதாவது சவுத் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நிறையா கல்ச்சுரல் விஷயங்கள் ஒத்துப்போகும். அதே மாதிரி லாங்குவேஜ் விஷயங்கள் ஒத்துப்போகும். இன்னும் ஸ்ரீலங்கா வந்து india மாதிரியே இருக்கிற காரணம் அது ஒன்று தான். ஆனால் பாஞ்சியா அப்படிங்கிற கண்டம் 130 மில்லியனுக்கு அப்புறம் மெதுவாக பிரிய ஆரம்பிச்சிச்சு. ஸ்ரீலங்கா நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் ஒரே நாடாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிட்டிஷ் வந்து இந்தியாவை ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ணியாச்சு. ஸோ அதே பிரிட்டிஷ் வந்து ஸ்ரீலங்காவையும் ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பிரிட்டிஷ்காரன் தான் india தனி ஸ்ரீலங்கா தனிங்கிற அந்த ஒரு பிரிவினையை வந்து ஃபஸ்ட்டு இங்கே ஏற்படுத்துனது. ஸோ அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா 1815. ஸோ 1815 ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் தனி அப்படின்னு பிரிட்டிஷ்காரன் பிரிக்கிறான். ஸோ அதுலேருந்து 1947 வரைக்கும் பிரிட்டிஷ்காரன் நம்மளை ஆட்சி பண்ணிகிட்டே இருக்கான். 1947 india நம்ம எப்படியோ கஷ்டப்பட்டு ஃப்ரீடம் வாங்கிட்டோம். ஆனாலும் அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஸ்ரீலங்கா பிரிட்டிஷ் ஆட்சியில் தான் இருந்துச்சு. அண்ட் 1948 ஸ்ரீலங்காவுக்கு பிரிட்டிஷ் ஃப்ரீடம் தராங்க. ஸோ அதுக்கப்புறத்துலேருந்து ஸ்ரீலங்கா தனி நாடு, நம்ம தனி நாடு அப்படிங்கிற ஒரு இது வந்துருச்சு. இப்போ ஸ்ரீலங்காவுக்கும் நமக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 33 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. அதாவது நம்ம இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்கா போகணும்னா வெறும் 33 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஒரு தடவை ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் india கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில ஒரு பிரிட்ஜ் ஒன்று நம்ம கட்டிக்கலாம். ஸோ அது கட்டினா டூரிஸ்ட் வந்து ஈஸியாக வந்துட்டு போக முடியும். இன்னும் நிறைய ட்ரேட்ஸ் நம்ம பண்ண முடியும். எக்ஸ்போர்ட் பண்ணலாம், இம்போர்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து ரெண்டு கண்ட்ரீஸ்க்குள்ள பாண்டை நல்லா உருவாக்கும். ஸோ நீங்கள் அது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் india அதுக்கு நோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நிறைய பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வந்து நமக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் ஆல்ரெடி இருக்குது. ஸ்ரீலங்கா வந்து இதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதாவது பொலிட்டிக்கல் விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்கு அதில் நிறையா பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் india மனசில் கருதி இந்த டீலுக்கு நோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது நான் ஃபஸ்ட்டு கேட்ட அந்த கேள்வி, ஏன் india மேப்பில் ஸ்ரீலங்கா இருக்குது?
அதை நான் கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவுக்கும் நமக்கும் இருக்க கனெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஸ்ரீலங்கா வந்து பே ஆஃப் பெங்கால் சைடில் இந்தியாவுக்கு கீழேயா இருக்க ஒரு தனி ஐலண்ட். அந்த ஸ்ரீலங்கா அப்படிங்கிற கண்ட்ரிக்கும் நமக்கும் நடுவில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்ஃப் ஆஃப் மன்னர் இருக்குது, அதே போல் பாக் ஸ்ட்ரெயிட் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் தான் வந்து நமக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடுவில் இருக்க அந்த ஒரு விஷயம். நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா டாட் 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 டாட்டாக இருக்கும். ஸோ அந்த டாட்ஸ் தான் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் மன்னர் அப்படிங்கிறதும் பாக் ஸ்ட்ரெயிட் அப்படிங்கிறதும். ஸோ இதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்ட்ரீஸ்க்கு இடையில வந்து நெய்பர்ஹுட் பாலிசி அப்படின்னு ஒன்று போடுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, security and growth for all in the region. So அதுக்கு வந்து சாகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சாகர் அப்படிங்கிற இந்த குறிப்பிட்ட விஷயம் வந்து நம்ம பக்கத்து நாட்டினர் கூட நம்ம வந்து வச்சுக்கிற ஒரு ஒப்பந்தம் மாதிரி. அதாவது நீ என்னை தாக்காத, நான் உன்னை தாக்க மாட்டேன், நம்ம ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வளரலாம் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் கீழே போகிறது தான் இந்த சாகர் அப்படிங்கிற இந்த விஷயம். ஸோ இதில் வந்து நமக்கு வந்து முதல் நாடாக இருக்கிறது ஸ்ரீலங்கா தான். ஏன்னா அவங்க தான் நமக்கு ரொம்ப க்ளோஸில் இருக்காங்க. ஸோ ஸ்ரீலங்கா தான் சாகரில் நமக்கு முதல் கண்ட்ரி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவில் பெரும்பாலும் பரவி இருக்க அந்த புத்திசம் அப்படிங்கிறதும் நம்ம இந்தியாவிலேருந்து தான் போயிருக்கு. ஸோ இந்த புத்திசம் அப்படிங்கிறதும் நம்ம இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில இருக்க அந்த ஒரு நல்ல பந்தத்தை வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தாண்டி ஃபஸ்ட்டு நான் கேட்ட இந்தியா மேப்பில் ஏன் ஸ்ரீலங்கா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு லா, அது ஒரு சட்டம். ஸோ அந்த லா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லா ஆஃப் the sea அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நாட்டில் வந்து இப்போ நம்ம இந்தியாவில் வந்து நம்ம இந்தியன் மேப்பில் பே ஆஃப் பெங்காலும் நம்ம பார்ட்டு தான், அரேபியன் சீயும் நம்ம பார்ட்டு தான், இந்தியன் ஓஷனும் நம்ம பார்ட்டு தான். ஸோ இந்த மாதிரி கடல்களை நம்ம நம்ம மேப்பில் வந்து வைக்கும்போது அந்த கடல்ல இருந்து அந்த கடலுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன ஐலண்ட்ஸையும் நம்ம அந்த மேப்பில் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி ஆயிருக்கணும். ஸோ இதில் இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னா, இந்த நம்ம இப்போ மைல்ஸ் கிலோமீட்டர்ஸ் அப்படின்லாம் சொல்லுவேன். ஸோ தரையிலேருந்து நம்ம கணக்கு பண்ணும்போது மைல்ஸ் கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறத வந்து கடலில் அளவு பண்ணும்போது என்ன சொல்லுவோம்னா நாட்டிக்கல் மைல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாட்டிக்கல் மைல்ஸுங்கிறது நம்ம தரையிலேருந்து ஒரு மைல்னா நாட்டிக்கல் மைல்ஸ் ஒரு மைலுங்கிறதே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில வெறும் 18 நாட்டிக்கல் மைல்ஸ் தான் இருக்குது. அதாவது வெறும் 33 கிலோமீட்டர் இடைவெளி தான் இருக்குது. ஸோ இந்த 33 கிலோமீட்டர் இடைவெளி ஒரு பெரிய தூரமாக இல்லாதனால நம்ம ஆல்ரெடி பே ஆஃப் பெங்கால் நம்மளோட ஒரு பார்ட் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம மேப்பில் கண்டிப்பாக ஸ்ரீலங்கா இருந்தாகணும் அப்படிங்கிறது ஒரு மரைன் சட்டம். ஸோ அதனால தான் வந்து நம்ம இன்னுமே நம்ம மேப்பில் வந்து ஸ்ரீலங்கா வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஸ்ரீலங்கா நம்ம அதுலேருந்து எடுக்கவே முடியாது. ஸோ உங்களுக்கு இந்த விஷயம் புதுசாக இருந்தால் இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஒருவேளை நான் சொன்னது தப்புன்னு தோணாலோ இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலோ அதை கமெண்ட்டில் மறக்காமல் தெரிவிங்க. அண்ட் இந்த மாதிரி மேலும் வரலாறு சம்மந்தப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க எபிக் வரலாறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.